வணக்கம். ஜனநாயகத்தின் மீது பற்றும் பேரன்பும் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். ஜிஎஸ்டி ரேட்டை பற்றி நாங்கள் பொய் சொல்கிறோம். நான் பேசுகிற வரைக்கும் ஜிஎஸ்டி ரேட்டு ஏற்றிட்டீங்கன்னு நான் சொல்லலை. சில பொருட்களுக்கு கிளாசிஃபிகேஷன் மாற்றிருக்கீங்கன்னு சொன்னோம். பாப்கார்னுக்கு வந்து மூணு கிளாசிஃபிகேஷன், சாக்லேட் பாப்கார்ன், சாதாரண பாப்கார்ன், பட்டர் பாப்கார்ன், மூணு கிளாசிஃபிகேஷன் ஆக்கியிருக்கீங்க. அப்புறம் ஜிஎஸ்டி ஏறுன்னு எப்படி சொல்கிறீங்க? ஒரு கிலோக்கு நான் வந்து இரும்பு வாங்கினேன்னு வைங்க, பதினெட்டு ரூபா டேக்ஸ் போட்டுட்டு இருந்தீங்க. மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கிலோ ஆயிரம் ரூபான்னு வச்சுப்போம், நூற்றி எண்பது ரூபா டேக்ஸ் கட்டிட்டு இருந்தேன். இன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆயிடுச்சுன்னா நான் இரநூத்தி எழுபது ரூபா டேக்ஸ் கட்டுறேன். க- வாங்குறது அதே ஒரு கிலோ. விலைவாசி இறங்குன மாதிரி தெரில, விலைவாசி எல்லாத்துலேயும் ஏறிட்டு தான் இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா ஃபுல்லாக என்ன வந்துருச்சுன்னா, ஹெல்த் இன்சூரன்ஸ் ப்ரீமியம் கட்ட முடியாமல் அதுக்கு இஎம்ஐயில் கொடுக்கறதுக்கு வந்துருச்சு கம்பெனி. இப்போ உங்கள் ஹெல்த் இன்சூரன்ஸ் நீங்கள் ஐம்பதாயிரம் ரூபா கட்டணும்னு வச்சுக்கோங்க. உங்களால் ஐம்பதாயிரம் ரூபா கட்டினேன்னா, கட்ட முடியலன்னா பதினாறு பர்சன்ட்டுக்கு அவன் இன்ட்ரெஸ்ட் போட்டுக்கிட்டு உங்களுக்கு மாதம் ஐயாயிரம் ரூபாய்க்கு தரான் இஎம்ஐ ஸ்கீமில். அந்த இஎம்ஐ ஸ்கீமில் ஐயாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபா, அந்த ஐம்பதாயிரம் ரூபாயில் பதினெட்டு பர்சன்ட்டுக்கு மேலே உங்களுக்கு டேக்ஸ். ஸோ அப்போ ப்ரீமியம் ஏற ஏற டேக்ஸ் ஏறிட்டு தானே போகுது. இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் ப்ரீமியம்ங்கிறது உங்களை உயிரை சேர்ந்தது. அதுலேயுமா நீங்கள் பதினெட்டு பர்சன்ட் டேக்ஸ் வாங்குவீங்க? ஜிஎஸ்டி ரேட்டை ஏற்றலை நீங்கள். ஒரே பொருளோட விலைவாசி ஏறுறச்ச டேக்ஸும் ஏறுது. விலை குறைஞ்சா டேக்ஸும் குறையனா விலை எங்க குறையுது? அப்புறம் கிளாசிஃபிகேஷன், இப்போ நான் அஞ்சு பர்சன்ட்ல இருக்கிற கிளாசிஃபிகேஷனை தூக்கி நான் பதினெட்டு பர்சன்ட்ல போட்டேன்னா ரேட்டை ஏற்றாமையே குட்ஸோட டேக்ஸும் ஏறும்ல. இப்போ எல்லா பாப்கார்னும் ஒன்றா இருந்தது. நீங்க சாக்லேட் போட்ட பாப்கார்னை மட்டும் பதினெட்டு பர்சன்ட் கிளாசிஃபிகேஷனை மாத்திட்டீங்கன்னா நீங்க போய் பார்ப்பீங்களா சாக்லேட் பாப்கார்ன்ல இருக்கு பாப்கார்ன்ல இல்லைன்னு? ஒரு ஆள் இவங்க இவ்வளோ தூரம் சொல்ற கோயம்புத்தூர்லயே அன்னபூர்ணா ஓனரை எப்படி மன்னிப்பு கேட்க வச்சாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஜிஎஸ்டி கவுன்சில் நாமினேஷன் ஃபார்மேஷன் எப்படி இருக்கு? ஒன் தேர்டு வந்து ஸ்டேட்டு சென்ட்ரலுக்கு ஓட்டு, டூ தேர்ட்ஸ் எல்லா ஸ்டேட்டுக்கும் ஓட்டு, மூணுல ஒரு பங்கு சென்ட்ரல் ஓட்டு, டூ தேர்ட்ஸ் எல்லா ஸ்டேட்டும்.
ஆமா.
அப்போ பிஜேபி ஸ்டேட் எல்லாம் தானே மேக்ஸ். அப்போ பிஜேபி சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் பிஜேபி ஸ்டேட் கவர்மெண்ட்டும் வந்தா three fourths majority, seventy five percent. இப்போ நான் டிசென்ட் பண்ணால் மட்டும் நான் எதாவது பண்ண முடியுமா? த்ரீ ஃபோர்த்ஸ் மெஜாரிட்டி இருந்தால் தான் என்னால் பாஸ் பண்ண முடியும். இப்போ நான் டிஎம்கே தங்கம் தென்னரசு போறாரு, அவர் கேரளா கர்நாடகா தெலுங்கானா ஒத்துக்கலன்னு வச்சுப்போம். நாங்கள் என்ன பண்ண முடியும்? ஓட்டெல்லாம் உன் ஆளை வச்சு போட்டு நீயே மத்திய பிரதேஷ் யூபி அவனெல்லாம் வச்சு ஓட்டு போட்டு தூக்கிட்டு போயிடுவல்ல. நீங்கள் டூ தேர்ட்ஸ் இருந்தால் தானே பாஸ் பண்ண முடியும். நீங்கள் கே சொன்னது குட் அண்ட் சிம்பிள் டேக்ஸ் கொண்டு வரேன். நீங்கள் மூணு டேக்ஸுக்கு பதிலாக அஞ்சு டேக்ஸ் கொண்டு வந்துட்டீங்க. அந்த டேக்ஸை சிம்பிளிஃபை பண்ணுங்க, மூணு டேக்ஸாக வைங்க, அந்த டேக்ஸை குறைங்க, சிம்பிளிஃபை பண்ணுங்க. விலைவாசி ஏறினா இன்னும் அந்த டேக்ஸ் ரேட்டை நீங்கள் கம்மி பண்ணணும். பாப்கார்ன் விலை நீங்கள் இருபது ரூபா இருக்கிற பாப்கார்ன் நாளைக்கு நாற்பது ரூபா ஆச்சுன்னா அந்த பன்னெண்டுலேருந்து அஞ்சு ஆக்குங்க, உங்களுக்கு அமௌண்ட்டு குறையாது இல்லை. ஹெல்த் இன்சூரன்ஸ் ஏன் டேக்ஸ் போடுறீங்க? நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம்னு எவ்வளோ நாளாக பேசுவீங்க? இப்போ ஸ்டேட் என்ன கேட்க போகிறான்? எனக்கு வரி பணம் இல்லை, நான் ஹெல்த் இன்சூரன்ஸ் பதில் எனக்கு ஏதாவது கொடுன்னு. அப்போ நீ ஏதாவது கூட. அதில் வேற நீங்கள் இப்போ இந்த ஃபைனான்ஸ் கமிஷன் என்ன சொல்கிறீங்க? ஒரு பர்சன்ட் ஸ்டேட்டுக்கு கொடுக்க வேண்டியதை குறைக்கிறேங்கிறீங்க. சரி, உங்கள்கிட்ட பணம் இல்லை இல்லை, அதனால தானே கொடுக்க முடியல. பெரிய கார்பரேட் மேலே டேக்ஸ் ஏற்றுங்களேன். சரி, யார் கடன் பதினாறு கோடியே முப்பத்தஞ்சு லட்ச ரூபா பண்ணியிருக்காங்க, sixteen point three five lakh crores. அதில் ஒம்பது லட்சத்தி இருபத்தொம்பதாயிரம் கோடி வந்து Each account more than fifty crores. யார் பேருன்னு கேட்டால் நீங்கள் தெரிலங்கிறீங்க, என்கிட்ட டேட்டா இல்லைங்கிறீங்க. மகா கும்பில் எவ்வளோ பேர் இறந்தாங்க, என்கிட்ட டேட்டா இல்லை. டெல்லியில் நெரிசலில் எவ்வளோ பேர் செத்தாங்க, என்கிட்ட டேட்டா இல்லை. காங்கிரஸில் இருப்பதே எனக்கு பெருமை. காங்கிரஸ் கொள்கையை வளர்ப்பதே என் கடமை.